முருகப்பெருமானை மனசார நினைக்கணும், துதிக்கணும், நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அந்த நியாயமான கோரிக்கையை வச்சு ஒன்பது வாரங்கள் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் மௌன விரதம் இருந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச ஒரு காரியம் நிச்சயமாக கைகூடும். அதனால் செவ்வாய்க்கிழமையை தயவு செஞ்சு ஒதுக்கி வைக்காதீங்க. மிக அற்புதமான ஒரு நாள். ஏங்க, முனிவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு யாகம் நடத்துவதற்கு சமமான ஒரு பலனை கொடுக்குமா. எப்போ? செவ்வாய்க்கிழமை நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்கன்னா. சப்போஸ் உங்களால் மௌன விரதம் இருக்க முடியல இந்த காலகட்டத்தில்னா அட்லீஸ்ட் விரதம் இருங்க, அவரை நினச்சினே இருங்க. அவரை நினச்சி அவருடைய மைண்டு ஃபுல்லாக அவரை நினைஞ்சு நிறைஞ்சிருக்கட்டும். உங்கள் உள்ளமும் உடலும் அவர்கிட்ட உருகி இருக்கட்டும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, முருகன் நினைக்க முடியாதா? கண்டிப்பாக முடியும். உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை இருந்தால் நீங்கள் முருகா அப்படின்னு கும்பிட்ட உடனே அடுத்த செகண்ட் வந்து நிற்பார். அவ்வளோ வல்லமை சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் முருகப்பெருமான். ஆனால் தெய்வம் நான் உங்களே உங்களுக்கு சொல்கிறது, உங்களுடைய நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் தயவு செஞ்சு, அதுவும் செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருங்க.